ஓம் சிவாய நம. வணக்கம். திதி அட்சயம் பற்றி பேசலாமா? திதி அட்சயம் அன்று செய்யும் தானம், எல்லோரும் செய்யும் அன்னதானம் தான் சிறப்பு என்பார்கள். இன்று நிறைய பேர் அன்னம் தானம் செய்கின்றனர். கோவிலிலும் பல இடங்களிலும் அன்னம் தானம் செய்கின்றனர். அதனால் நாம் நம்மால் முடிந்த நல்லதை செய்யலாமே. வயதாகி கஷ்டப்படும் முதியவர்களுக்கு கண் காது மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்லலாம். மருத்துவரை வரவழைத்து காட்டலாம். எந்த முறையில் உங்களுக்கு சரி என எண்ணுகிறீர்களோ அப்படி உதவி செய்யுங்கள், அது போதும். பெட்ஷீட், துண்டு, துணிமணிகள் என்று உங்களால் முடிந்ததை திதி அக்ஷயம் அன்று தானம் செய்யுங்க. அப்படி செய்யும்போது புண்ணியம் என்று நமக்கு கிடைக்கும். புண்ணியம் நமக்கு இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமுங்க. ஏனென்றால் நம்மில் சிலர் அடுத்தவர் வயிற்றிலும் அடுத்தவர் வாழ்க்கையிலும் நிம்மதியிலும் நம்பிக்கையிலும் கௌரவத்திலும் விளையாடி சொத்து சேர்த்து அதை தானும் அனுபவித்து தன் வருங்காலத்திற்கும் பின் தன் பரம்பரைக்கும் வைக்கிறார்கள். அந்த சொத்து அவர்கள் பரம்பரைக்கு சொத்து மட்டுமா வைக்கிறார்கள்? சாபம், கண்ணீர், பாவம் இதையும் சொத்துடன் சேர்த்து அல்லவா வைக்கிறார்கள், இல்லையா? இதில் சில பாவத்தை கழிக்கத்தான் புண்ணியம் வளரும் அன்று திதி அக்ஷயம் என்று சொல்கிறோம். நன்றிங்க.